யோ அட பாவி மனுஷா, என்னையா லூசா கீசா ஆயிட்டியா? எதுக்கு ஏன் காலம் போன காலத்துல அந்த கிழவிய மரத்துல கட்டி வச்சிருக்க? யாராவது பார்த்து ஏதாவது சொல்ல போறாங்கய்யா, கழட்டி விடியா முத. நட்ட நடு நடு வெயில் இப்படி மரத்துல கட்டி போட்டு வச்சிருக்கி, அதை அப்படியே விட்டாலே 2-3 நாளா போய் சேர்ந்துரும் மனுஷா. ஒன்னால ஏதோ ஆயிட போது சொல்லிட்டு நானும் மரியாதையை தள்ளு, நானாவது அவுத்து விடுறேன்.
ஏன் சும்மா கடட்டி, நீ வீட்டுக்கு போ. நான் இந்த கிழவி கிட்ட இருந்து உண்மைய வாங்காம விடவே மாட்டேன்.
கூறுகட்டவனே கூறுகட்டவனே, இந்த ஆளுக்கு ஒரு அறிவு இல்ல. வெயில அடிச்சு அடிச்சு மூளெல்லாம் குழம்பி போச்சு போல. அங்க வீட்டுல விசேஷம் வச்சுட்டு செய்யறதுக்கு ஆள் இல்லாம காத்துன்னு கிடக்குது. இவன் என்னடானா இந்த கிழவிய மரத்துல கட்டி போட்டு வச்சுக்கின்னு என் உயிரை எடுத்துன்னு இருக்கா. என்னைக்குதான் இந்த ஆள் திருந்தி தொலைய போறானோ தெரியல. என் காலமே இந்த ஆள் கிட்ட போராடி போராடி போச்சு.
அப்பப்பப்பா, இந்த கிழவி என்னென்ன சொல்லுச்சு நீ மட்டும் கேட்ட அவ்வளவுதான் லட்சுமி. நான் என்று தொட்டி கட்டி போட்டு வச்சிருக்க, நீயா இருந்த வெட்டி போட்டுருவ லட்சுமி.
அட கூறுகட்ட மனுஷா, எனக்கு எல்லாம் தெரியும். உன் வாயை மூட முடியாது. நீ உன் வாயை மூடிட்டு வீட்டுக்கு கிளம்புற வழியை பாரு மரியாதையா, இல்ல ஈத்து போட்டு சாத்திடுவேன். எப்பயும் ஒரே மாதிரி இருப்பேன்னு நினைக்காத. வீட்டுக்குள்ள விட்டு விட்டு இப்ப ஊர் வரைக்கும் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
என்ன முத்துப்பாண்டியனை விட்டுருங்கண்ணே. அந்த கிழவி பற்றி தான் நம்மளுக்கெல்லாம் தெரியும்ல, ஊருக்கே தெரியும்ண்ணே. நம்ம வீட்டு கதையை மட்டுமா அவ பேசின்னு இருக்கா? எல்லார் வீட்டு கதையும் தானே பேசுகிறா. அவளெல்லாம் நம்மளால திருத்தே முடியாதுண்ணே. நம்ம வீட்டு விசேஷத்தை பார்ப்போம் வாங்கண்ணே.
மனுஷா, அது நம்ம வீட்டு கதையை மட்டும் இல்ல, ஊர் கதையை தான் பேசின்னு இருக்கு. யாராச்சும் ஏதாச்சும் கண்டுக்கிறாங்களா? அது லூஸ் ஆகி போச்சுன்னு விட்டு கடாசிட்டு போற. இவன் தான் என்னமோ குச்சிக்கின்னு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். இந்த மாதிரிலாம் நீ பண்ண பண்ண ஒன்னதான் ஏன் பைத்தியன்னுவாங்க.
ஆ பஞ்சு, ஐயோ ஐயோ ஐயோ, யார் உன்னை பஞ்சு இப்படிலாம் பண்ணது? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பியே, உனக்கா இந்த நிலைமை? கடவுளே, இது கடவுளுக்கே அடுக்காதே. யார் பஞ்சு உன்னை இப்படிலாம் பண்ணது? ஊரு கதை உலகத்து கதைலாம் பேசாதே நினையடி. கேட்டியா நீ? கேட்கவே மாட்டேனிட்டியே. உன்னை யார் இப்படி பண்ணது? வாயை திறந்து சொல்லு பஞ்சு. அவன் தலையை சீவி கொண்டாந்து உன் காலடியில கடாசுறேன். சொல்லு பஞ்சு, சொல்லு, வாயை திறந்து சொல்லு, சொல்லு பஞ்சு, என்கிட்ட சொல்லு. உனக்கு யாரெல்லாம் நினைச்சிட்டாளுவடா? என்கிட்ட சொல்லுடி.
ஓ, நீதான் அந்த கிழவியோட சிநேகிதமா? நீயும் கூட்டு களவாணி தானே? நீயும் சேர்ந்துக்கிட்டு தானே புரளி பேசின்னு திரியிற இந்த ஊருக்குள்ள. கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களோ? இரு, உன்னையும் ஒரு மரத்துல கட்டி போடுறேன்.
ஐயோ, அட பாவி குடிகாரா, நீ தான் கட்டி போட்டு வச்சிருக்கியா? இந்த பஞ்சுக்கு தேவைதான், நான் சொல்ல சொல்ல கேட்கவே இல்ல.
ஐயோ, என்ன வேற கட்டி போட்டுருவேன்றானே. என் மருமவ ஒரு வேளை சோறு தான் போடுறா, அதுவும் பழைய சோறு. இதெல்லாம் தெரிஞ்சு அவ்வளோதான், என்ன உயிரோட போட்டு புதைச்சு போடுவா. நீ என்னையா கட்டி போடுறது? என் மருமவளே என்னை கட்டி வச்சு வெளுத்துருவா.
ஏ ஓடாத, நில்லு பாப்பா கேள்வி. ஏ பாப்பா கேள்வி, உன்னையும் கட்டி போடாம நான் விடவே மாட்டேன். ஏன் எனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். ஏ லட்சுமி, இந்த கிழவி ஊரு புல்லாம் என்னென்ன சொல்லின்னு திரியறதுன்னு உனக்கு தெரியுமா? நீனு யாரு கூடயோ ஓடி போயிட்டேன்னு சொல்லுதாடி இவ. அதுக்கு நானு ஃபங்க்ஷன் கொண்டாடுறேன்னா அது கூட தெரியாம இப்படி உன்னை பத்தி போய் அபாண்டமா சொல்லின்னு திரியறாடி. நான் எப்படி விடுவேன்? நான் எப்படி விடுவேன்? என் பொஞ்சாய பத்தி தப்பா பேசினா நான் எப்படி விடுவேன் சொல்லு.
அட கூறு கட்ட மனுஷன், என்ன விஷயம் ஏது விஷயம் தெரியாம இந்த ஆள் வேற ஒரு பக்கம் உயிர் எடுத்துன்னு தெரியறான். பேசாம இந்த பஞ்சை கட்டி போட்டதுக்கு இந்த ஆளை வீட்டோட கட்டி போட்டு வச்சிருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது.
ஏன் அத்தை குட்ட விட்டு நானு மரத்துல கட்டி போட்டு வச்சு யாரு கூட யாரு கூடன்னு கேட்க வாயே திறக்க இல்லையே. அப்புறம் எப்படி நான் சும்மா விடுவேன்? நான் விடவே மாட்டேன். யாருன்னு சொல்ற வரைக்கும் விடவே மாட்டேன்.
அட பைத்தியக்கார மனுஷா, வேற யாரும் இல்லையா? என்ன பத்திலாம் சொல்லையா, பூமாரிய பத்தியா?
ஓ பூமாரியா? அடி யாருடி இவ? நீ ஏன்டி பூமாரி கூட ஓடுன? நம்ம வீட்டுலதான் வண்டி கிடக்குல்ல, வண்டியை எடுத்துட்டு ரெண்டு பேரும் போக வேண்டியது தானே. ஓ விளங்கிடுச்சு விளங்கிடுச்சு. இப்பதான் எனக்கு கதையே விளங்குது. வண்டியில பெட்ரோல் இல்லையா? போட்டு இருக்குண்டி இவ ஒருத்தி. நீ 100 ரூபாய் கொடுத்தல்ல, 50 ரூபாய்க்கு எனக்கு பெட்ரோல் போட்டுக்கின்னு 20 ரூபாய்க்கு வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்ட. <laughs> அது கூட தெரியாம ஓடி போய்க்கிறா இவளுவ.
அட கூறு கெட்ட மனுஷா, இங்க பாருங்க ராணி அக்கா, 50 ரூபாயும் 20 ரூபாயும் 100 ரூபான்றான். 30 ரூபாய் எங்க போய் எவன்கிட்ட ஏமாந்துட்டு வந்தான்னு தெரியல. இவன் பண்ற வேலைக்கெல்லாம் இவனைதான் யாரோ கட்டி போட போறாங்க பாருங்களேன். நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல இந்த ஆளை வச்சுக்கிட்டு.
ஏ உமா, அங்க பாரு உமா. ஐயோ, என்னாச்சு? பெரிய பிரச்சனையா இருக்கும் போலயே. பஞ்சு பாட்டி தானே அது?
ஏங்க, ஆமாங்க, அது பஞ்சு பாட்டியே தான். என்னவாங்க இருக்கும்? ஐயோ கடவுளே, மரத்துல வேற கட்டி போட்டிருக்காங்களே. ஏங்க, நீங்க போய் வண்டியை வெட்டு வாங்குங்க. தெரிஞ்சவங்க பாத்தீங்களா? அப்புறம் நம்ம கண்டுக்காத மாதிரி போனா நல்லாவா இருக்கும்? என்ன ஏதுன்னு விசாரிப்போங்க. பாத்திமாக்கா, பாத்திமாக்கா. ஐயோ அம்மா, எவ்வளோ பக்கத்துல நின்னு கூப்பிடுறேன், அது கூட தெரியாம என்ன மும்பரமா கதை கேட்காவ. பாத்திமாக்கா.
ஆ உமா, கூப்பிட்டியா உமா?
அக்கா, என்னக்கா ஆச்சு? என்னக்கா இங்க பிரச்சனை? பஞ்சு பாட்டி தானே அது?
ஐயோ உமா, அதை ஏன் கேட்க? காலையில இருந்து ஒரே பிரச்சனை தான். இந்த பஞ்சு பாட்டி இருக்கு இல்ல, அது லட்சுமி அக்கா யார் கூடயோ ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிடுச்சு போல. அவருக்கு செம்ம கோவம். நீ எப்படி என் பொஞ்சாதி அப்படிலாம் சொல்லுவேன்னு மரத்துல பிடிச்சி கட்டி போட்டு ஒரே சத்தம் போட்டுன்னு இருக்காரு காலையில இருந்து.
அட கடவுளே, இப்படி இல்லாம அக்கா சொல்லுவாங்க? என்னக்கா சொல்றீங்க?
அட ஆமா உமா, இந்த பஞ்சு கிழவிக்கு எல்லாம் வேணும். அடுத்த ஆள் கதையெல்லாம் எப்படி பேசி தெரிஞ்சு நின்றுது. அதனாலதான் ஒரு நாள் யாராச்சும் இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சேன்.
ஆனா நாலு முடி உங்ககிட்ட கேட்டேன் பாரு, குழம்பு எப்படி வைக்கணும். என் புத்திய எதால அடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. என் மானமே போச்சு. என் மாமியார் எனக்கு ஏற்கனவே ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி நின்னுச்சு. நான் தான் எப்படியாவது ரோசமாக சமைச்சே தீருவேன்னு சமைச்சேன். உப்பு உரப்பு எதுவும் இல்லை, தேவை கூட இல்லை. தூக்கிய மூஞ்சிலேயோ ஊற்றிருக்கும் அது. சரி விடு, எல்லாம் நல்லதுக்கு தான். என்னையும் இனிமே சமைக்க சொல்லாது.
சின்ன பொண்ணு, அப்ப நீ எனக்கு கண்டிப்பா ட்ரீட் கொடுத்தே ஆகணும். பாத்தியா, என்னாலதான் நீ தப்பிச்சிருக்க. இனிமே ஒரு வாரத்துக்காவது பயந்துன்னு உங்க மாமியாரு உனக்கு கிச்சனுக்குள்ளே விடாது. உனக்கு வேலையே கிடையாது. அவங்க ஆக்கி போறத சாப்பிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஏன் நாலு முடி, அங்க பாரு, என்ன ஒரே கூட்டமா இருக்கு. யார் வீட்லயும் ஏதாவது விசேஷமா இருக்குமோ?
ஆஹா, எனக்கு தெரியாம விசேஷமா? இந்த ஊர்ல எனக்கு தெரியாம விசேஷம் நடக்க வாய்ப்பே கிடையாது.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான். கீழே ஒரு பத்திரிக்கை கிடந்தா அதையும் விட மாட்டேன், அதையும் எடுத்துட்டு சாப்பிட போயிடுவேன். உனக்கு தெரியாம விசேஷமாவது ஏதாவது.
ஆமா, அப்படி இவாலாம் சாப்பிடவே மாட்டாள்ல, வீட்டுல ஆக்குறத மட்டும்தான் சாப்பிடுவா. ஆளை பாரு நல்லா.
சரி சரி, சீக்கிரமா வா. நானே இன்னைக்கு கரண்ட் இல்லைன்னு என்னடா பண்றதுன்னு நினைச்சேன். என்டர்டைன்மெண்ட்லாம் மிஸ் ஆயிர போகுது.
ஏ உமா, நீ என்ன பண்ற உமா? காலையில என்னமோ ஒரு நிமிஷம் இங்க வா உமான்னதுக்கு கையில கால்ல வெண்ணி ஊத்துற மாதிரி, எக்கா நேரமே இல்லக்கா, டைமே இல்லக்கா, சீக்கிரமா போகணுக்கா சீக்கிரமா போகணுக்கான்னு அப்படி ஓடுனவ இங்க என்ன உமா பண்ணின்னு இருக்க நின்னு? எக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, நான் கிளம்பி தாங்க போயிருந்தேன். போகிற வழியில லட்சுமி அக்கா ராணி அக்கா பஞ்சை வேற கட்டி போட்டு வச்சிருந்தாங்களா, பாக்கே பாவமாக இருந்துச்சுக்கா. அதான் என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு இறங்கி போட்டேன். பார்த்தும் பார்க்காத மாதிரி எப்படிக்கா போக முடியும்? பாத்திமா, பாத்திமா, ஏ பாத்திமா, என்ன ஆச்சு பாத்திமா? அது ஒன்றும் இல்லைக்கா, லட்சுமி அக்கா வந்து யாரு கூடயோ ஓடி போயிட்டாவன்னு சொல்லி பஞ்சு எல்லார்கிட்டையும் சொல்லிச்சு போல. அது பொறுக்காம முத்துப்பாண்டியனை உன்னை வெட்டாம விட மாட்டேன், குத்தாம விட மாட்டேன், ஏன் எப்படி சொன்ன என் பஞ்சாயன்னு சொல்லி சண்டை போட்டுன்னு இருக்காவ. அட கடவுளே, எதுக்கு இந்த பஞ்சுக்கு தேவையில்லாத வேலை சொல்லு? நானும் எப்ப பார்த்தாலும் சொல்றேன், அடுத்த ஆள் கதையெல்லாம் பேசாத, ஒரு ஆள் போல ஒரு ஆள் இருக்க மாட்டாங்கன்னு கேட்கவே மாட்டாளே அவ. நானா பாத்துக்க வெளியே மூச்சே விட மாட்டேன், யாரை பத்தி பேச மாட்டேன். இந்தாண்ட வீட்டுல அந்தாண்ட வீட்டுல அவங்களாம் யாரு இருக்காங்க, யாரு வாரா, யாரு போறா, எதுவுமே எனக்கு தெரியாது. இவ்வளோ ஏன் நான் எத்தனை வீடு வாடகை விடுறேன், என்னன்னா என்னன்னு வச்சுப்பேன். அடுத்த ஆள் கதையெல்லாம் நான் பேசவே மாட்டேன், கேட்கவும் மாட்டேனே. அங்க யாராவது பேசினா கூட அப்படியே காதை மூடிட்டு வந்துடுவேன். யார் கதையும் நான் பேசவே மாட்டேன். இவ்வளோ ஏன் பாத்திமா, எனக்கு பக்கத்தால உமா இருக்கா, மூணாவது வீட்டுக்காரி யாருன்னு கூட எனக்கு தெரியாது. இன்ன வரைக்கும் அவ மூஞ்ச கூட நான் பார்த்தது கிடையாது தெரியுமா? யாரு கதையும் நான் விடவே மாட்டேன் பாத்திமா. இப்ப வச்சு பரவாயில்ல, முன்னாடிலாம் சுத்தம் வெளியே வர மாட்டேன். அண்ணன் கூட சொல்லுவாரு, வெளியே போ, ஏன் வீட்டோட அடைஞ்சு கிடக்க, நாலு சனத்து கூட பழகு பேசுன்னு. நான் வரவே மாட்டேனே. இந்த பஞ்சுக்கு இதெல்லாம் தேவைதான், ஒரு நாள் நடக்கும்னு நினைச்சேன், கரெக்டா நடந்துருச்சு பாத்தியா? அட போங்கக்கா நீங்க வேற, காலையில இருந்து எல்லாருக்கிட்டையும் இந்த கதையை சொல்லி சொல்லி எனக்கு மாலே மாட்டேங்குது. எல்லாரும் வந்து பாத்திமா என்னாச்சு, பாத்திமா என்னாச்சுன்னு கேட்டுனே இருக்காவ. அப்புறம் அடுத்து பாத்திமா நீதான் போலியே, வார ஆட்கள் கிட்டயும் போற ஆட்கள் கிட்டயும் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை எல்லாத்தையும் நீதான் சூட்டு விட்டு சொல்லின்னு இருக்கியாமே.
அப்புறம் பாத்திமா, என்னடா அக்கா இப்படி சொல்றேன்னு நினைச்சு போடாதம்மா. இப்படி வார ஆட்கள்கிட்டயும் போற ஆட்கள்கிட்டயும் அடுத்த ஆள் கதையை விட்டுன்னு இருக்காத பாத்திமா. யாரு கேட்டாலும் எதையும் சொல்லாத பாத்திமா. இப்படிலாம் நீ சொல்லி இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் பாத்திமா தான் அதை சொன்னா, பாத்திமா தான் இதை சொன்னான்னு சொல்லுவா. அப்புறம் நம்ம ஊர்ல நிறைய மரம் இருக்கு பாத்துக்க, உன்னை கட்டி தொங்க விட்டுற போறாங்க. எக்கா என்னக்கா பேசுறீங்க? நீங்க தானக்கா என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டீங்க, அதானே நான் சொன்னேன். இப்ப வந்து என்னமோ நானே போய் ஊர் ஊரா சொல்ற மாதிரில சொல்லின்னு தெரியுறீவ. யார்கிட்ட கேட்டிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. ஏன் இங்க கொஞ்ச நேரம் நீங்க நின்னுந்தா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சும்மா இந்த மாதிரிலாம் பேசாதீங்கக்கா. அட நீ தானே பாத்திமா எங்களுக்கு சொன்ன, நீ சொல்லி தானே எனக்கு தெரியும். இப்ப வேற யாராவது வந்து என்கிட்ட கேட்டா கூட நான் பாத்திமா தானே எனக்கு சொன்னான்னு சொல்லுவேன் இந்த கதைய. என்னதான் இருக்குது பாத்திமா, நீ இப்படிலாம் சொல்லியிருக்க கூடாது. இப்ப உன் வீட்லயே சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கேன், நான் வந்து என்னாச்சு பாத்திமான்னு கேட்கேன். அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா சாதாரண பிரச்சனை தான்க்கா, எந்த வீட்டில் தான் நடக்காம இருக்கு சொல்லுங்க அப்படின்னு தானே சொல்லுவேன். அடுத்த கதை நின்னோடனே அப்படியே வரிஞ்சு கட்டின்னு வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்றேன்ல. இவாளுங்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறதா நம்ம பண்ற மொதல் தப்பே. என்னன்னு பேசுறாளுவே, இவ்வளவுதானே முதல்ல வந்து கதை கேட்டாளுவே, கதையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு நம்மளாலதான் சொல்றாளுவே. ஏன் சின்ன பொண்ணு என்னன்னு தான் அடுத்த ஆள் கதையை எப்படி விடுவாளுவளோ? அதுல இவளுங்களுக்கு ஒரு அல்ப சந்தோஷம். நாளா அடுத்த ஆள் கதையை பேசவே மாட்டேன் சின்ன பொண்ணு, உனக்கே தெரியும்ல. என்ன இவா வரைக்கிறப்பல பாக்குறா? சின்ன பொண்ணு ஐயோ அங்க பாரு, பெரிய சண்டை நடக்குது. ஐயோ அம்மா இப்ப அடிச்சு மாயினாளுங்க பாரு திரும்பி.
முடி வாயை மூடின்னு பேசாம இருக்க. எதையாவது ஏழரைய கிளப்பி விட்டு போலான்னு பார்த்தேன், அப்படியே நானே மரத்துல கட்டி வச்சு உன்னை வெளுத்துருவன் பார்த்துக்க.
ஐயோ வெளுத்து போடுவியா? நான் வேற என் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாச்சே. இப்படியாவது வாயை மூடி நீங்க இருந்து தப்பிச்சு போயிடணும். ஆளாவது வெளு பண்றாளுவ.
உமா, என்ன உமா? ஐயோ ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும் போலயே. என்னாச்சு ஏதாச்சுன்னு எதாவது கேட்டியா?
ஐயோ அதை ஏன் கேக்கீங்க? பஞ்சு கேள்வி அந்த அண்ணனோட பொஞ்சாதிய ஏதோ சொல்லிடுச்சான். அதான் கோபம் வந்து என் பொஞ்சாதிய நீ எப்படி அப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டு கேட்டு காலையிலேருந்து சண்டை வாங்கினே இருக்காராம். உன்னை வெட்டி சீவி கடாசாம விடே மாட்டேன்னு சொல்லின்னு இருக்காராங்க.
ஏங்க பாத்தீங்களாங்க, அந்த அண்ணனுக்கு எவ்வளோ பாசம். அவரோட பொஞ்சாயிய யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்காரு. அப்படி பார்த்துக்கிறாருங்க. அந்த அண்ணன் குடிச்சிட்டு வருவார் தாங்க. ஆனா பொஞ்சாதிய எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் இருந்தா வீட்டுக்குள்ள சண்டையே வராது இல்லைங்க. நல்லா பார்த்துக்கிறாருல. அதெல்லாம் எல்லாருக்கும் அமைஞ்சிடாது போல. ஏன் உங்களையே எடுத்துக்கோங்களேன், நீங்க என்ன அப்படியா இருக்கீங்க?
உமா, என்ன உமா பேசுற நீ? நான் உன்னை நல்லா பாத்துக்கலையா? நீ இப்படிதான் நினைச்சுன்னு இருக்கியா உமா? நேத்து கூட கீதா என்ன சொன்னா தெரியுமா? உமா தான் உன்னை அடிக்கிறாள், திட்டுறாள், எப்படி ஏசுறா, சந்தேகப்படுறா, அவளை ஒரு மாசம் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சு செல்வா, அப்பதான் அவ திருந்துவா அப்படின்னு சொன்னான். நான் ஏதாவது உன்கிட்ட கேட்டேனா? இல்ல அவ சொன்ன மாதிரி உன்னை அனுப்புனா? உன்னை நல்லா தானே உமா பாத்துக்கிறேன். இப்ப வரைக்கும் உன்கிட்ட அதை பத்திலாம் பேசியிருப்பேனா உமா? ஐயோ
என்ன நேத்து சொன்னாளா? நேத்து தானையா ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் இருக்கு, நைட் ஷிஃப்ட் பார்க்க போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனேன். இப்ப என்னன்னா நேத்து கீதா சொன்னான்னு சொல்ற, இதோ உன் நைட் ஷிஃப்டா? அவ அவ்வளோ பேசியிருக்கா, எல்லாத்தையும் கேட்டுன்னு மண்டே மண்டே ஆட்டின்னு வீட்டுக்கு வந்தியா நீ? ஒரு வார்த்தை சொன்னாலும் கட்டி வச்சிருக்கான். அவ ஆம்பளையா இல்ல நீ ஆம்பளையா?
உமா, என்ன உமா பேசுற? ஐயோ உமா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத உமா. தப்பா நினைக்கிறானோ எதுவுமே இல்லை. நான் ஆபீஸ்ல மீட்டிங்ல தான் இருந்தேன் உமா. அவ ஃபோன் பண்ணியிருந்தா, அதான் சும்மா பேச்சு வாக்குல உமாவுக்கும் எனக்கும் சண்டை இந்த மாதிரி அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் அவ என்ன சொன்னா, கூடவே ஒன்னாவே இருந்தா இப்படிதான் அடிக்கடி சண்டை வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும், அவங்க அம்மா வீட்டுக்கு கொஞ்ச நாள் அனுப்பி வை, ஒரு கேப் கிடைச்சதுன்னா நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சேருவீங்க, அப்பதான் மிஸ் பண்ணாதான் உங்க ரெண்டு பேருக்கும் உங்க அருமை புரியும் அப்படின்றதுக்காக சொன்னா உமா. நீ ஏன் உமா அதை தப்பா எடுத்துக்கிற?
ஓ, அவ என்ன எங்க அம்மா வீட்டுக்கு அடிச்சு பத்த சொல்லி சொல்லுவா, நான் அதை கேஷுவலா எடுத்துக்கணும்ல. இது எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்து அவ இதே மாதிரி சொல்லியிருந்தா நீ கேஷுவலா எடுத்துப்பியா? சொல்லு, உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? எனக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நானும் பேசவா? எனக்கும் ஒரே டிப்ரெஷனா இருக்கு, சொல்லு.
உமா, என்ன உமா பேசுற நீ?
உங்க ரெண்டு பேரையும் இதே மாதிரி மரத்துல கட்டி வச்சு வெளு வெளு வெளுக்கணும், அப்பதான் திருந்துவீங்க.
உமா, என்ன உமா சொல்ற? எங்க ரெண்டு பேரையும் மரத்துல கட்டி வைக்க போறியா? ஒரே மரத்துலயா உமா?
சண்டைனா இப்படிதான் இருக்கணும். ஓ, உனக்கு அந்த ஆசை வேற இருக்கோ? எதுக்கு மரத்துலலாம் கட்டி வச்சுக்கிட்டு? பேசாம நீ அவளை கட்டிக்க என்ன?
உமா, ஆ உமா வலிக்கு உமா.
செல்லு செல்லு சின்ன பொண்ணு, அங்க பாரு, இன்னைக்கு ஒரே கூத்தா இருக்க போகுது.
ஆமா சின்ன பொண்ணு, செல்வானா சும்மா வேலையை பார்த்தா கூட இந்த கீதா தேடி வந்து வந்து இல்லை பேசுறா.
செல்லு, என்ன செல்லு இங்க நின்னு பண்ணிட்டு இருக்க? வண்டி வேற அங்க நின்னுட்டு இருக்கு. வண்டியை பார்த்து தான் வந்தேன். பெட்ரோல் ஏதாவது இல்லாம நின்னுடுச்சா என்ன? எங்க போகணும்னு சொல்லு சொல்லு, நான் கூட்டு போய் விடுறேன், வா போலாம். பாத்தியா சின்ன பொண்ணு, ஊரு சனமே ஒண்ணு கூடி நின்னுன்னு இருக்கு. எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துன்னு இருக்கு, அதெல்லாம் இவ கண்ணுக்கு தெரியவே இல்ல. செல்வா வண்டியில பெட்ரோல் இல்லாம நின்னுன்னு இருக்கான்றா. அதுவும் அவன் பொண்டாட்டி பக்கத்துலயே நின்னுன்னு இருக்கா. எப்படி முறை முறைச்சுன்னு இருக்கா, அது கூட தெரியாம செல்வா கிட்ட எப்படி பேசின்னு இருக்கா பாரு.
ஐயோ கீது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கீது. இங்க ஏதோ கூட்டமா பிரச்சனையா இருக்க மாதிரி இருந்ததேன்னு வந்து பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீ எங்கேயோ வேலையை போயிட்டு இருக்க போல, நீ போய் உன் வேலையை பாரு.
ஐயோ செல்லு, என்ன சொல்ல சொல்ற? பிரச்சனையா? என்ன பிரச்சனை செல்லு? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல சொல்லு செல்லு, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல செல்லு. இது வரைக்கும் நல்லா தான் இருந்தா, நீ வந்துட்டல்ல, இனிமே பிரச்சனை தான்.
உமா, என்ன உமா பேசுற? வாயை மூடு மொத.
ஓ, அவ என்ன எங்க அம்மா வீட்டுக்கு பத்தி விட சொல்லுவா? அப்ப வரலையா உனக்கு கோவம் ரோசம்னா? இப்ப அவளை சொன்னதும் உனக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வருதா? உன்ன உமா, உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்ப என்ன ஆச்சுன்னு வந்து செல்வா வடிக்கிற? ஓ, இங்க அடிச்சா அங்க வலிக்கு, அங்க அடிச்சா இங்க வலிக்கா? ஏன் புருஷன்டி, நான் அடிப்பேன், உதைப்பேன், கொல்லுவேன், என்ன வேணா பண்ணுவேன். அத கேட்க நீ யாரு? யாரு கேட்டாலும் கேட்கலனாலும் நான் கேட்பேன் தான். செல்வா என் ஃப்ரெண்டு. ஏய், நான் அடிப்பேன் தான், ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு. நீ என்ன பண்ணுறேன்னு நானும் பார்த்துடுறேன். என்ன இவ பாருன்னுட்டு போறா?
ஆ
ஐயோ செல்லு செல்லு, உனக்கு ஒன்றும் ஆகல செல்லு. ஆ! நானும் போனா போட்டும் போனா போட்டுன்னு எத்தனை வாட்டி விடுறது? பொம்பளை பிள்ளையா அடக்க ஒடுக்கமா இருக்கணும் தான் பார்க்கேன். என்ன விட மாட்டாளுக போல.
ஐயோ கீது, கீது, உனக்கு ஒன்றும் ஆகல இல்ல கீது, கீது.
ஐயோ ஐயோ, அவனே அங்க அடிதான் வாங்கின்னு இருக்கான். கீதா போய் நல்லா இருக்கியான்னு கேட்டுன்னு இருக்கான். ஏ வன்ருட்டா மண்டியா, வானல் வாயா, பண்ணி மூஞ்சா, மரியாதையா வீட்டுக்கு கிளம்பு. என்ன ஒரேடி அவளை கொஞ்சம் நடிச்சுன்னு இருக்கியா? கிளம்பு கிளம்பு, வீட்டுக்கு கிளம்பு மொத.
உமா வலிக்கு உமா, உமா காலை விடு உமா.
ஐயோ சின்ன பொண்ணு ஒரே காமெடி.
ஏ லட்சுமி, நீ ஊட்ட பார்த்து போய் சேரு. நான் இன்னைக்கு என்னன்னு கண்டறியாம வரவே மாட்டேன்.
என்ன முத்துப்பாண்டியனே வீடுனே, 40 வயசானாலே நாய் குணம்னு சொல்லுவாங்க. அந்த கிழவிக்கு ஒரு 80-90 இருக்கும். அதான் அது பேய் குணத்தை காட்டுது. விடுங்க.
ஏன் நாகமணி, உனக்கும் 45 வயசு ஆயிடுச்சுல, அதனால தானே இப்படி நாய் குணத்தை காட்டிட்டு எல்லார்கிட்டயும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு கலக்க முடியும்னு தெரியுதியா?
ஆமா காட்டிட்டாங்க நாய் குணத்தை. இப்ப நீ என்னத்தை கண்டுட்ட? மூஞ்ச பாத்தியா நல்லா? என்னத்தையாவது ஒண்ணு சொல்லாத என்ன? பாரு, நானே இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் என்னென்னத்தையோ பேசி சமாதானப்படுத்தின்னு இருக்கேன். சும்மா ஆட்டத்தை கலைக்காத வந்து ஒன்னும் தெரியல, வாய முடியுது கம்முன்னு நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
உன்னால பிரச்சனை வேணா வரும், பிரச்சனையெல்லாம் நீ முடிக்க மாட்ட.
என்ன ஏனே இப்படி எல்லாம் பண்ணின்னு இருக்க? உனக்கு என்னதானே பிரச்சனை? தங்கச்சி கிட்ட சொல்லுனே, நான் தீர்த்து வைக்கேன்.
யாரு வசந்தியா? அது ஒன்றும் இல்லம்மா, இந்த பஞ்சு கேள்விக்கிட்ட யாரோ எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்காங்க. அது மட்டும் யாருன்னு தெரியட்டும், பொறவு இருக்கு அவங்களுக்கு. அதை சொல்லு சொல்லுன்னாதான் சொல்லவே மாட்டேங்குது.
பெண்ணனே அது சொன்னது யாருன்னு தெரியணும். அத்தானே நீங்க கம்முன்னு இருங்க, அதெல்லாம் நேக்கா கேட்கணும். இப்படிலாம் கேட்டா அவ சொல்லவே மாட்டா. நான் பொறுமையா கேட்டு போட்டு வாங்குறேனே. பஞ்சு இங்க பாரு பஞ்சு, என்கிட்ட சொல்லு யாருன்னு. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இவ்வளோ ஜனம் கூடி நிக்கி, ஒரு ஜனமே வந்து நிக்கி, யாராவது ஒருத்தவங்களாவது என்ன ஏதுன்னு ஏதாவது விசாரிச்சாவளா? நான் தானே வந்து கேட்கேன். நான் தான் பஞ்சு காப்பாற்றுவேன் உன்னை. நீ யாருன்னு சொல்லு, நான் யார் கையிலையும் சொல்ல மாட்டேன். உன்னை காப்பாத்தி தரேன். ஏதாவது அதால் உதால் பண்ணியாச்சும் உன்னை காப்பாத்திடுறேன், சொல்லுதே. ஏ பஞ்சு, ஆனா உனக்கு இவ்வளவு கிரியேட் ஆகக்கூடாது. எம்மா நேரம் நானும் கத்தின்னு கிடக்க, யாரு யாரு இந்த ஊர் உலக ஜனமே வந்து கேட்க நிக்குது. இங்க ஏச்சும் வாயை திறக்கிறாளா பாருங்க. இவ்வளவு அடிச்சு கொள்ளுவேன். விடிய விடிய மரத்திலே கட்டி போட்டு கிடக்கட்டும், அப்பதான் இதெல்லாம் திருணும். சே, நானும் பொறுமையா எவ்வளவு பொறுமையா இறங்கி வந்து பேசுறேன், வாயே திறக்க மாட்டேறான். கல்லூனி மங்கி கணக்கா நிக்கா பாரு. இது பெப்ப? சும்மா நடிக்காத என்ன, நீ நல்லா பேசுவேன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா வாயை திறந்து சொல்லு. ஏ பஞ்ச, அதை விடு. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல உன் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டியா? ஊர் கதை உலக கதை பேசின்னு இருப்பியே, எப்படி இவ வாயை மூடின்னு சும்மா இருக்கா? அட கடவுளே, இத பார்க்காம விட்டுட்டேன் பாரு. வாயில பஞ்சு இருக்குது, வச்சு கட்டிக்கிறாவ. ஏ பஞ்ச, வாயில துணி தானே இருக்குது, அது துப்பிட்டு பேசினா என்ன? கட்டியா வச்சிருக்காங்க லூசு கேள்வியே. ஆ, ஆ, ம், ஆ, நானே எடுத்து தொலைஞ்சிட்டேன். இப்ப வாச்சு பேசி தொலை. ஏ அம்மா, பல்லு வலிக்கு பல வருஷம் ஆகும் போல. அடியே நாலு முடி, ஒரு வாரம் தாண்டி ஆகுது. நீ வேற எதையா புது கதையை கிளப்பாத. அடி பைத்தியக்கார பஞ்சு, எவ்வளவு வெயில் அடிக்குது, துணி தானே வாயில வச்சுக்கிறாங்க, துப்பி தொலைய வேண்டியதானே. யாரு என்னன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் சேரத்தை விட்டுட்டு அப்படியே நின்னு கிடக்கா.
அடி பாவி, நானாடி பைத்தியக்காரி? இப்பதாண்டி வெத்தலை பாக்கு போட்டேன். இந்த குடிகாரன் வந்து என்ன மரத்துல கட்டி போட்டு வாயில வேற துணியை வச்சு விட்டுட்டான். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? முழுங்கவும் முடியாம வெல்லவும் முடியாம. 10 ரூபாடி, 10 ரூபா.
விலைவாசி என்னான்னு விக்குது. ஏச்சா, என்ன ஒரு கன்றாவியான கதை. அந்த கதையெல்லாம் நான் கேட்கல. உன்கிட்ட லட்சுமி அக்காவை பத்தி யார் இல்லாத பொல்லாத்தெல்லாம் சொன்னது அதை சொல்லு மொத. நீ யாருக்கும் பயப்படாத பஞ்சி, அதான் நான் இருக்கேன்ல. எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ வாயை திறந்து உண்மையை சொல்லு, உண்மையை மட்டும் சொல்லு. ஒரு சனம்லாம் கூடி நிக்குது, யாரா இருந்தாலும் உண்மையை சொல்லு, எதையும் மறைக்காத பஞ்சு. அடி போடி, நான் எவளுக்குடி பயப்பட போறேன்? வாயில துணி வச்சிருந்தாங்க, வெத்தலை பாக்கு வீணாயிடக்கூடாதுன்னு தாண்டி நான் இவ்வளோ நேரமா சொல்லல. இந்த கதையெல்லாம் எனக்கு சொன்னது வேற யாரும் கிடையாது, இந்தா நிக்கிறாளே நாலு முடிக்காரி, இவதான். ஐயோ அக்கா, நான் எதுவுமே பண்ணல, நான் எதுவுமே சொல்லல. இந்த பைத்தியக்கார கிழவிக்கு நிஜமாலேயே பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு போல. பழைய பகையெல்லாம் மனசுல வச்சு நீ என்ன கோத்து விடுறாக்கா, நான் எதுவும் சொல்லல. இல்ல இல்ல, நான் பொய்யெல்லாம் சொல்லல. இந்த நாலு முடிக்காரி தான் என்கிட்ட சொன்னா. எனக்கு நல்லா நினைவுக்குது. சொல்றதுக்கு சொல்லிட்டு இப்ப நல்லவ மாதிரி வந்து கல்லாட்டம் ஆடுறா. வாய மூடு, நீ சொல்லக்கூடிய ஆளுதான். நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உன்னை எத்தனை வருஷமா நான் பார்த்துன்னு இருக்கேன். ஏங்க, இவதாங்க எல்லாத்தையும் சொல்லியிருப்பா. ஐயோ முத்துப்பாண்டியனே, நிஜமா சொல்றேனே, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைனே, என்னை நம்புனே. ஏங்க, இதுக்கு மேல என்னால இந்த பொம்பளை பண்றதெல்லாம் பொறுத்துன்னு இருக்க முடியாது. நானும் எவ்வளவோ பொறுத்துன்னு போயிட்டேன். நான் போய் ராசாவை கூட்டின்னு வரேன். ராசா வந்தாதான் தெரியும். மரத்திலே தொங்க விட்டு வெல வெல வெலாசனாதான் இவளுக்கெல்லாம் புத்தி வரும். ஐயோ ராசாவா, சும்மாவே அந்த ஆளு எப்படா என்னை ஈத்து போட்டு கும்மலான்னு பார்த்துன்னு இருக்கான். இதெல்லாம் சொன்னா அவ்வளோதானே. இதுக்கு மேல இங்க நின்னா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஏ நாலு முடிக்காரி, ராணி அக்காவை பத்தி அன்னைக்கு ஒன்று சொன்னல, அது இப்பவே சொல்லிட்டு வா. ஏ ஏன்டி ஓடுற? வெத்தலை பாக்க வேற புடுங்கி வாயில இருந்து கீழே போட்டுட்ட, அதையாவது எடுத்து வாயில வச்சுட்டு போடி, எறும்பு கிரும்பு முச்சிட போதே. அடி பஞ்சு, உன்னை அடுத்த எபிசோட்ல வந்து கொல்லாம விட மாட்டேன்டி, என்னையா கொத்துடுற?